நல்ல ரொட்டியை திருட வந்த எலியும் இதுதான், இதுதான். இந்த பூனை தெரியுமா? இந்த பூனை தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை திருட வந்த எலியை கொல்ல வந்த பூனையும் இதுதான், இதுதான். இந்த நாய் தெரியுமா? இந்த நாய் தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை திருட வந்த எலியை
இங்க ரோடு ஒன்று கட்டாவதுல அதில் வாங்க.
குரைத்திட்ட நாயும் இதுதான், இதுதான். இந்த பசு தெரியுமா? இந்த பசு தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை திருட வந்த எலியை கொல்ல வந்த பூனையை நாயை உதைத்திட்ட பசுவும் இதுதான், இதுதான்.
சாரி.
இந்த பால் தெரியுமா? இந்த பால் தெரியுமா? குரைத்திட்ட நாயை குலைத்திட்ட பசுவின் கறந்திட்ட பாலும் இதுதான், இதுதான். நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? முத்து செய்த பெட்டியில் வைத்த நல்ல ரொட்டியை திருட வந்த எலியை கொல்ல வந்த பூனையை குரைத்திட்ட நாயை உதைத்திட்ட பசுவின் கறந்திட்ட பாலை குடித்தவன் நான் தான்.
இந்த பாடலை பாடினது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா குழந்தைங்களாம் நிறைய இருக்கிறாங்க. இதை வந்து நான் தமிழ்நாடு முழுக்க ஒரு 7 மாவட்டங்கள் பணிபுரிஞ்சிருக்கிறேன். ஒரு 5000 குழந்தைங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன்.
கொஞ்சம் சைலண்டா இருங்க.
ஆனா, இதை நான் கண்டுபிடிக்கல.
சைலண்டா.
பழந்தமிழர்களுடைய மனப்பாடம் பண்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு இது. இந்த பாடல் வந்து பார்த்தீங்கன்னா முன்னையும்
கொஞ்சம் முன்னாடி வந்து
இவங்க மறைப்பாங்க.
ஆடியன்ஸ் கேட்கல.
கேக்குதா?
ஆ, இப்போ கேட்குது.
இந்த பாடல் எப்படின்னா முன்னையும் பின்னையும் ஊசலாடுற மாதிரி இருக்கும், இல்லை நெசவு நெய்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பாவும் இப்படி விட்டு விட்டு இழுக்கும்போது அடர்த்தியான புடவையோ வேட்டியோ தயாராவது போல இந்த பாடலை தொடர்ந்து முன்னையும் பின்னையும் பாடிக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த பகுதியுடைய அத்தனை பகுதியும் மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் தனியாக படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது வந்து நான் ஒரு 1000 2000 பசங்க சொல்லி கொடுத்துருக்குறேன்னா ஒருத்தர் கூட நான் படிச்சது இல்லை. அவங்க சொல்ல சொல்ல எனக்கு வந்தது. ஒரு தடவை சொன்னதுக்கு இந்த பாப்பா அவ்வளோ வேகமாக பிடிச்சிக்கிட்டாங்க. கடைசியாக சொல்லி கொடுத்தது இந்த பாப்பாங்க தான். இந்த முறையில் பாடப்புத்தகத்தை படிச்சீங்கன்னா அந்த பாடம் அதுக்கப்புறம் நீங்கள் மறக்க வேண்டிய அவசியமே இல்லை, மறுபடியும் படிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி போய் பதிஞ்சிரும். அந்த முறையில் தான் அது படிக்கணும் அப்படின்னு அதுதான் அதுக்காக உருவாக்கப்பட்ட பாடல் தான் அது. நன்றி.
போட்டோ ஸ்டில்.
யார் கோபி? நான் முதல்ல தான் பார்த்துட்டு இருக்கிறேன். தண்ணி ஊத்துறான், சில்லு ஊத்துறான்.
போடா சீக்கிரம். ஏய், தள்ளக்கூடாது சாமி. யாரும் தள்ளக்கூடாது.
ஏய், நீ தான் ஃபாஸ்டா ஊத்துறீங்க. சீக்கிரம் சீக்கிரம்.
மூணு பேரும் பெரிய ஆள் அவங்க.
ஏய், உன் பையன் ஊத்தல.
ஏய், ஒரு ஆள் தான் இருக்கிறான்.
அங்க மாட்டான்.
ஏய், அந்த பாட்டில் தான் ஃபர்ஸ்ட்.
அந்த ஆள் மூணு பேருக்கு.
ஏய், இல்ல இல்ல, சின்ன பசங்க தான். ஊத்துறா, ஃபாஸ்டா ஊத்துறா, ஃபாஸ்டா ஊத்துறா.
கால் கால் மாட்ட போதே, தள்ளிப்போ. Tight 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 அப்படி, டைட் அப்படி. இங்க வாப்பா, இங்க வாப்பா, இங்க வாப்பா. அதை விட்டுரு, அதை விட்டுரு, அதை விட்டுரு. இங்க புடி. அங்க புடி, அங்க புடி. சூப்பர். டைட்டா புடி, டைட்டா புடி. அப்படியே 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 அப்படியே. வலே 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 வலே. Super, super. No, super. ஏய், ஏய், just, ஏய். Okay, done.
சூப்பரா செல்லம், சூப்பரா செல்லம். கடைசி வரைக்கும் போற, ஜெயிச்சிட்டான்.
போடு, அடி, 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 அடி. ஆமா, அடி. டினோ, டினோ, டினோ. சேர்த்து போடு, டினோ. சரி, சரி, சேர்த்து போடு.
தம்பி, தலையில மண்ணா இருக்கா பாரு. என் தலையில மண்ணா இருக்கா? இப்படி உட்காந்துக்கோ, பக்கத்துல உட்காந்துக்கோ, பக்கத்துல உட்காந்துக்கோ. எப்படி இருக்கு?
ஓகேவா?
ஏ, அமுக்கூடாது, அமுக்கூடாது.
செம்மையா ஒட்டிக்கிச்சுடா. டேய், வலிக்குதுடா, நீ அடிக்கிறது. அடிக்கிறது வலிக்குதுடாப்பா. நான் இல்லப்பா. ஏய், விளையாட்டா வலிக்குதானே இது? ஏய், அவன் தம்பி ஜாலியா இருப்பான்டா.
ஏ, தண்ணி போட போகுது. ஏய், ஏறு, ஏறு, ஏறு. ஐயோ, ஐயோ.
போடுறா, உடம்பு பிடிக்கும். ஆ, கவர் பண்ண, கவர் பண்ண. சேரே இல்ல உடம்புல, பளபளன்னு இருக்கு ரெண்டு பேருமே.
எப்படி?
வேங்கை, வேங்கை பாய்கிறது. சேற்றிலே வேங்கை பாய்கிறது. ஐயோ!
தானே தங்கம், அஞ்சா நெஞ்சன்.
இது வந்து
ஏய், சரி, ஒடியா, ஒடியா.
கணேச.
வானதி, வானதி கூப்பிடு.
கணேச. வேங்கை, வேங்கை பாய்கிறது. சேற்றிலே வேங்கை பாய்கிறது. ஐயோ!
தானே தங்கம், அஞ்சா நெஞ்சன்.
ஏய், சரி, ஒடியா, ஒடியா.
கணேஷ.
வானதி, வானதி கூப்பிடு.
கணேஷ.
ஆமா, இப்ப எங்க போறீங்க? எல்லாம் பேக் எடுத்துன்னு. சாப்பிட்டவங்க தயவு செய்து போங்க. இல்ல, அடுத்த மழை ரெடி ஆயிடுச்சு, மறுபடியும்.
ஆமா, ஆமா. அவனுக்கு டிராக்டரு, ஜேசிபி, கிரெயினு.
அதுக்கு எதுக்கு பேக்ல? இல்ல, அடுத்த மழை நனையணும்னு ஐடியா இருந்தது. எங்க இருக்கிறான்? ராஜு.
கரெக்டா அதை வச்சு சொன்னா இன்னொரு மழை வரும்போது ஆண்டி.
போடுறா, போடுறா, போடுறா. பாரு, விட்டுறாத.
அது வரைக்கும் கொடுங்க.
ஓரமா பொறுமையா வைக்கணும் என்ன? தூக்கி போடக்கூடாது, பொறுமையா வை.